மனக்குழப்பத்திற்கு ஒரு தீர்வு தரக்கூடிய நேரம். பல பேருக்கு உதவிகளை செய்து வரக்கூடிய துளாராசிக்கு உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்கள் தீர்வு அடையக்கூடிய நேரம். பல பேரால், ஏன் குடும்ப உறுப்பினர்களால் கூட சில நேரங்களில் அவதூறுகளை உங்கள் மேலே பரப்பி உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பேர், புனை பேரே வச்சுருவாங்க. ஐயோ ஒரு கோபக்காருங்க அப்படின்வாங்க துளாராசியை பார்த்து. ஐயோ அந்த துளாராசிக்காரர் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சகுனி மாதிரிங்க, பயங்கர கிரிமினலாக ஒர்க் பண்ணுவாங்கங்க அப்படின்வாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னே புரிஞ்சிக்க முடியாதுங்க அப்படின்வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரவங்களை பார்த்து ஆசைக்காரவங்கன்னு கூட சொல்லுவாங்க. கெட் அதாவது ஏதாவது உங்கள் மேலே ஒரு பழி சுமத்தணும், இது மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லது நடந்ததுன்னா அவங்க தான் காரணம்னுவாங்க, கெட்டது நடந்தால் அது உங்களாலன்னுவாங்க. ஆனால் ஆக்சுவலி ஒரிஜினலாக ஒரு வீட்டில் நல்லது நடக்குதுன்னா துளாராசி இருந்தால் நல்லது தானாக நடக்கும். மற்றவங்க வீட்டில் நடக்கிறத விட துளாராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற மற்றவர்களுக்கெல்லாம் யோகம், ஜாக்பாட். ஆமாம், ஒரிஜினலாக ஜாக்பாட்டு. எப்படின்னா அந்த ஆசைகள் நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துருவீங்க, மற்றவங்க ஆசையை உங்கள் ஆசையை எடுத்துப்பீங்க. நான் இதை நிறைய பதிவில் கொடுத்துருக்குறேன். இல்லை என்று சொல்லாத மனம் கொண்டவர்கள். ஆனால் ஒன்றே ஒன்று தான், துளாராசி நல்லவங்களுக்காக கெட்டவர்களோடு சேரக்கூடியவர்கள். புரியல? செஞ்சோத்து கடன் தீர்க்க அந்த பாட்டு தான். எஸ், சேராத இடம் சேர்ந்து இந்த பாட்டு வரும்ல, வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. யாருக்காக? மற்றவங்களுக்காக. எப்படியாவது ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கணும், எப்படியாவது ஒருத்தவங்களை வாழ வைக்கணும், எப்படியாவது தன்னை நம்பினவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் துளாராசிக்காரர்கள். அதனால தான் பல சங்கடங்களை, சில கஷ்டங்களை, சில தரித்திரங்களை, சில வருத்தங்களை பொறுத்துக்கிட்டு போவீங்க. அதனால தான் கலியுக கர்ணன் நான் சொல்லுவேன். துளாராசி எப்பயுமே நான் சொல்லும் போது கலியுக கர்ணன். எப்படி மேஷத்தை தேரோட்டி கிருஷ்ணன்னு சொன்னனோ, ரிஷபத்தை எப்படி பீஷ்மர்னு சொன்னனோ, மிதுனத்தை எப்படி தருமன்னு சொன்னனோ, கடகத்தை எப்படி ஒரு கும்பகர்ணன்னு சொன்னனோ, சிம்மத்தை எப்படி ஒரு அகத்தியர்னு சொன்னனோ, கன்னிராசி எப்படி ஒரு அர்ஜுனன்னு சொன்னனோ, எல்லாரை விட மேன்மையான நான் சொல்லக்கூடியது துளாராசியை கலியுக கர்ணன்னு சொல்லுவேன். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவே கர்ணனை பார்த்து பொறாமை பெற்றிருக்காருன்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு நண்பன். அதனால தான் யாசகம் போய் கேட்குறான் கிருஷ்ணன். கர்ணனோட உயிரை வந்து எடுக்க முடியல, தர்ம தேவதை விட மாட்டேங்கிறான். என்ன பெரிய விஷயம் பாருங்க, கடவுள் யாசகம் கேட்குறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கடவுள் எங்க போய் யாசகம் கேட்டிருக்கிறார்? நீ செத்து போயிடுறா, நீ செத்தாதாண்டா இன்னொருத்தன் வாழ்வாங்கிறார். அவன் சாவ மாட்டேங்கிறான்.
எதையா உன் புண்ணியத்தெல்லாம் கொடுறா, அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறான். அந்த புண்ணியத்தை சாதாரணமாக எடுக்க முடியல. கடவுள் தானே என்னென்னமோ செய்கிறாரு, வர அம்ப திருப்பி விட்றாரு, என்னென்னமோ சித்து விளையாட்டில் பெரிய விளையாட்டில் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் கர்ணனை போட்டு தள்ள முடியலையப்பா. இப்போ என்ன தெரியுது? இப்போ துளாராசிக்காரர்களை ஒருத்தவங்க வீழ்த்தணும்னு நினச்சா முடியாது. கர்ணனை கண்ணனாலேயே முடியல, ஆ கலியுகத்தில் யாரால முடியும்? அதனால தான் என்ன ஆகும்னா, துளாராசியை யாருமே ஸ்ட்ரைட்டாக எதிர்க்க மாட்டாங்க, அவங்களுடைய பலகீனத்தை வச்சு எதிர்ப்பாங்க. அதனால் பலகீனத்தில் கவனமாக இருங்க. உங்களோட உங்களுக்கு என்ன பலகீனம்னே வெளியில் காட்டிக்காதீங்க. உங்களுக்கு வந்து எது மேலே நீங்கள் ரொம்ப அடிக்டாக இருக்கீங்கிறத வெளியில் காட்டிக்காதீங்க. உங்களை நிறைய பேர் வார்த்தையால் கொன்னுடுவாங்க. உங்களை யாராலையும் டைரெக்டாக ஃபேஸ் பண்ண முடியாது, யாரும் உங்களை வந்து வீழ்த்த முடியாது. அதனால் வார்த்தையால் நோகடிப்பாங்க, கடுமையான சொற்களை போட்டு உங்களை கொன்னுடுவாங்க. அதனால் யாரையுமே ரொம்ப டீப்பாக லவ் பண்ணாதீங்க, ரொம்ப டீப்பாக அவங்க பின்னாடி நிற்காதீங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க, அது வேற. அவங்கள உயிராக நினச்சிங்கன்னா காலி, கலியுக கர்ணன் நீங்கள். அதனால தான் சொன்னேன், கடவுளுக்கே பிடித்த ஒரு நபர். அந்த குணம். தர்ம தேவதை உங்கள் பக்கத்திலே இருப்பா, தர்மத்தை செய்ய விடுவா. ஆனால் நிறைய இடத்துல நீங்கள் சூட்சமமாக தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் ஓப்பனாக சொல்கிறேன், துளாராசிக்காரர்கள் ரொம்ப எளிமையாக ஒரு வெற்றியை பெறவும் முடியாது, தர்மப்படியும் வெற்றியை பெற முடியாது. கொஞ்சோண்டு சூட்சமம் போட்டு இதெல்லாம் பண்ணாதான் வெற்றி பெறும். அதனால் இன்னிலேருந்து துளாராசிக்காரவங்க தெரிஞ்சுங்க, அதை அப்படி இப்படி கொஞ்சம் சொல்லணும், இப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும். நம்ம கா சொல்லுவாங்கள்ல, ஒரு காரியத்தை நடத்தணும்னா சில காரியங்கள்லாம் பண்ணியாகணும். சித்து விளையாட்டுகள். அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி மாய மந்திரம் அப்படி கிடையாது. நோ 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 நோ, அதுக்குள்ளே போயிடவே போயிடாதீங்க, அது நம்மளை அழிச்சிரும், அது வேண்டாம். நான் சொல்கிற சித்து விளையாட்டு எப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்துல பொய் பேசக்கூடாதுன்னு இல்லை, சில பொய் பேசி தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் பொய் பேசுங்க, தப்பு இல்லை. சித்துல மிகைப்படுத்தி தான் பேசணும். நல்லா தெரிஞ்சுங்க, துளாராசியோட பெரிய பலம் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களை, அந்த அலுவலகத்தில் உள்ளவங்களை, அரசியலில் உள்ளவங்களை யாரை சந்திக்கிறீங்களோ அவங்க டைவர்ட் பண்ணுங்கள். இதுதான் உங்களோட பலம், டைவர்ட் பண்ணுறது. நீங்கள் டைவர்ட் பண்ணி ஜெயிக்கணும். இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, யாருக்கிட்டையும் போராடிலாம் ஜெயிக்காதீங்க, அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க வேணாம். நான் உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் சொல்லித்தரேன். டைவர்ஷன், அவங்களுக்கு பிடிச்சதை பற்றி பேசுகிறதா டைவர்ஷன். ஒரு பெரிய ஓனர், அவர்கிட்ட ஒரு மேனேஜர் இருந்தார். அந்த ஓனரை சமாளிக்க முடியல. ஒரு கட்டத்தில் பிரச்சனை பெருசாகுது. அப்போ அந்த மேனேஜருக்கு அவங்க பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்கும். அந்த ஓனர் அந்த ஓனருக்கு அவங்க பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்கும். உடனே மேனேஜர் சொன்னார், நம்ம பையன் வந்துங்க, ஐயா உங்கள் பையன் வந்து கார் எடுத்துகிட்டு போனாருங்க, சூப்பராக ஓட்டுறாருங்க, அதை பார்த்துட்டு ஒருத்தர் பெரிய அளவில் இது எப்படி இது மாதிரிலாம் ஓட்ட முடியும்னு கேட்டாங்க. அப்படி நடக்கவே இல்லை ஒரு சம்பவம். இவர் ஏன்னா பையனுக்கு ஃபோன் அடித்து கேட்க போகிறதில்ல, நீ கார் எடுத்துகிட்டு போனியா, ஓட்ட போறியா, ஓட்டுனியா, நல்லா இருக்குன்னு சொன்னாங்களான்னு கேட்க போகிறதில்ல. இவர் உடனே அப்படியா, ஆ வேற என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்புறமா உடனே அவர் இன்னும் அது இப்போ கேட்டுட்டாரு, இன்னும் நாலு வார்த்தை துளாராசிக்கு பேசவா சொல்லித்தரணும். இப்படி தான் இப்போ அந்த ஓனருக்கு கோபமே போயிடுச்சு இவர் மேலே, அந்த மேனேஜர் மேலே. இது என்னன்னா, இது தப்பான்னு கேட்கலாம். இது தப்பு இல்லை. ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஸ்மார்ட் ஒர்க் இதெல்லாம் பண்ணணும். இல்லைன்னா அந்த அவனை கோ எதிர்த்துக்கிட்டு மேனேஜர் எப்படி வாழ்கிறது? அப்புறம் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கும். இது எல்லா உறவுக்கும் நான் சொல்கிறது சமம், எல்லாத்துக்கும் ஒத்து போகணும். நான் உதாரணம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மேனேஜரை விட்டுட்டு போய் அந்த ஓனரை விட்டுட்டு போயிட்டோம்னா நமக்கு இன்னொரு வேலை கிடைக்குமா? கஷ்டம். ஏன்னா இங்கே எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம். ஆனால் அந்த ஓனருக்கு இன்னொரு மேனேஜர் கிடச்சிருவோம். பிரச்சனை அது அவனுக்கு கிடையாது, நமக்கு தான் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணணும்? அவனை டைவர்ட் பண்ணணும். என்றைக்குமே ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணணும்னா லாபம் கிடைக்கும். அதான் துளாராசிக்காரர்கள் அப்படிலாம் யோசிங்க. இன்னையிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம். உங்களுக்கு ஒரு பெரிய சிரமத்தில் இருக்கீங்க, ஒருத்தவங்களை யாரும் தா அவங்கள வந்து தாக்கு பிடிக்க முடியலன்னா அவங்கள நீங்கள் டைவர்ட் பண்ணுங்க. இதை நீங்கள் செய்யுங்க, தப்பே கிடையாது. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. நீங்கள் கலியுக கர்ணன், சிவன், பிள்ளையார், பைரவர், இந்த மூணு சாமியை நீங்கள் கும்பிட்டே ஆகணும். சிவன் கோயில் அடிக்கடி போங்க. புராதான சிவன் கோயிலுக்கு போங்க. நிறைய இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன், துளாராசிக்காரங்க சிவன் கோயிலை போய் மிதிச்சிங்கன்னா போதும், உங்கள் வரலாறே மாறும். அதுவும் புராதான சிவாலயத்துக்கு போனீங்கன்னா உங்கள் வரலாறே மாறும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் அப்படிங்கிற கோவில், அதாவது கைலை சம்பந்தப்பட்ட ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும். அந்த சுவாமிக்கு வந்து மருந்தீஸ்வரர்னு இருக்கணும், அங்கே போனால் பலன் கிடைக்கும். மருந்தீஸ்வரர், மருந்து சம்பந்தமாக வைத்தீஸ்வரன், கைலாசநாதர், இப்படி சுவாமி சிவன் கோயில் இருந்ததுன்னா போங்க, துளாராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. பைரவர், ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் பைரவர் சன்னதிக்கு போயிடுங்க துளாராசிக்காரவங்க. உங்களோட தரித்திரம்லாம் விலகிடும், சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற பெயின் எல்லாம் விலகும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பல பேர்கிட்ட சகுனின்னு பேர் எடுப்பீங்க, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒரு பிளானர், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டேரக்டர். ஒரு டேரக்டர் சரியாக இருந்தால் படம் ரிலீஸ் நல்லா சூப்பராக இருக்கும். படத்தை தரமான படம் தான் எடுக்கக்கூடியவர்கள். அதனால் உங்கள் வீட்டில் உங்களால் தோற்கடிக்க முடியாது யாரும், உங்கள் நீங்கள் யாரையும் தோற்கடிக்க மாட்டீங்க. உங்களால் நிறைய பேர் வெற்றி பெறுவாருங்க. நீங்கள் சரியான டேரக்டர், நீங்கள் சரியான ஒரு பிளானர் அப்படின்னு நம்புங்க. ஒரு பெண்ணை வழிபாடு பண்ணணும், பெண் தெய்வ வழிபாடு, அப்போ தான் விடை கிடைக்கும். நீங்கள் என்ன தேடினீங்களோ அதுக்கு விடை கிடைக்கும். அபிராமி, திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமியை வழிபாடு பண்ணுங்க.
அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்சால் தினசரி பாராயணம் பண்ணுங்க. முடியலன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பாராயணம் பண்ணுங்க. முடியும் அதுவும் முடியலன்னா பௌர்ணமியில் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. பண்ணியே தீரணும். அபிராமி பதிகம் பாராயணம் பண்ணுங்க. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அபிராமி அந்தாதி மட்டும் தான் நிறைய பேர் பாராயணம் பண்ணுறீங்க. பதிகமும் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். பல பேர் உங்களை சகுனின்னு சொல்லுவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் பெரிய பக்காவாக பிளான் போடுறீங்கன்னு வாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. மிகப்பெரிய டேரக்டர்னு வாங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் தான், நீங்கள் இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆக முடியும், ஜெயிக்க முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா பல விடைகளை உங்களால் கொண்டு வர முடியும். பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இதனால் நம்புங்க. முதல்ல பல பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர்கள், உங்களை கண்டால பயம் வரும். பண விஷயத்தில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் எப்பேற்பட்ட கடனை அடைக்க முடியும் உங்களால். இந்த காலகட்டம் உங்களுக்கு பூமி சம்பந்தமான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு ஏற்படும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வீசப்போகுது, அதை பக்காவாக பயன்படுத்திங்க. அவ்வளோதான். ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு அற்புதமான உறவு, ஒரு நட்பு கிடைக்கும், ஒரு அஃபையர் கிடைக்கும். ஒரு அஃபையர், ஒருத்தவங்க மேலே ஒரு அஃபையர், அதுதான் உங்கள் பெரிய பலம். சார் என்னன்னே தெரியல சார், அவங்கள எனக்கு பிடிக்குது, அவங்கள்ட்ட பேசினா பிடிக்குது, ஒரு வாழ்க்கை. இந்த அஃபையர் உங்களை பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லாம் நல்லா இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த நேரம் வந்து அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. நீங்கள் நிறைய நல்லது பண்ணுறீங்க, இன்னும் நல்லது பண்ண போகிறீங்க. ஆனால் சில சூட்சமத்தில் தான் உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. நேரடியாக வெற்றி கிடையாது. இதை மட்டும் துளாராசி புரிஞ்சுக்கிங்க, நல்லா இருப்பீங்க. ஒரு அஃபையர் ஏற்படும், அந்த அஃபையரில் ஒரு சக்ஸஸ் ஏற்படும். உங்கள் பெயின் என்ன வலியாக இருந்தாலும் சரி, எனக்கு சொல்ல முடியாத வலியாக இருக்குங்க, பிரச்சனையாக இருக்குங்க, மனசு ரொம்ப ரணமாக இருக்குங்க, ஏன் எனக்கு ஒரு சோதனையாக இருக்குங்க அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அபிராமி கிட்ட பேசுங்க. அபிராமி உங்களுக்கு பல வழிகளை கொடுப்பாள். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பழகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வு பராசக்தி கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நம்புங்க துளாராசி, நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினாரு, இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி பதினஞ்சு நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்க, என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயின் எல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.